சாப்பாடு சாப்பாடு.
ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி அப்படின்னா மட்டன் நல்லி பிரியாணி. செம்ம சூப்பரான நல்லி, நல்ல சதையோடு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லி வந்து ஒரு அரை கிலோ போட்டு அரை கிலோ ரைஸ் போட்டு இன்றைக்கி மட்டன் பிரியாணி. அது மாதிரி மட்டன் தொக்கு வச்சுருக்கேன், bread halva பண்ணியிருக்கேன், ரைத்தா. இதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் ரெசிபி. இன்றைக்கி சண்டேக்காக இன்றைக்கி செஞ்சது. இது எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நல்லி எலும்பு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. எலும்போடு சேர்த்து கறியோடையும் இருக்குது. அப்படி அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பிரியாணி சூப்பராக இருக்கும். கறி இல்லாமல் வாங்காதீங்க, நல்லா கறியோடு போட சொல்லுங்கள். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. ஏன்னாக்கா நம்ம பிரியாணிக்கு உப்பு போடுவோம், அதனால் வந்து இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். அந்த கறிக்கு மட்டும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பெல்லாம் போயிட்டு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கலந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா குக்கர் வழியாக வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது வந்து ஹையில் ஒரு விசிலும், 3 விசில் சிம்மில் வச்சு ஒரு 3 விசில், அவ்வளோதான். எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வைங்க. இல்லைனாக்கா உங்களுக்கு 2 விசிலில் எடுத்தால் வெந்துடும் அப்படின்னா கூட அது மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம், நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது குட்டி கரண்டி அது, அதனால் அதில் ஊற்றிக்கிறேன். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் வந்து அந்த வாசம் இறங்கியிருக்கும். அப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 வெங்காயம் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயிலையும் நெய்யிலையும் வெங்காயம் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக இருக்கிறதால ஒரு 7 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிக்சியில் ஒரு அடி அடித்து கொஞ்சம் 1 2 அரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சாதத்தோட சேராது, அதனால தான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். மாதிரி மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து மட்டன் மசாலா விற்கிது பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் கொஞ்சம் போடுறேன். இது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதில் காரம் இருக்கும், அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ரைஸ் வந்து ஒரு 3/4 கிலோ போடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். நான் இப்போ உப்பை வந்து ரைஸுக்கும் சேர்த்து ஒரு 3 டம்ளர் அரிசிக்கு சேர்த்து போடுறேன். இப்போ வேக வச்ச நல்லி எலும்பையும் அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இதிலேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் தான் அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த கறியில் போயிட்டு அந்த காரம் உப்பெல்லாம் சேரும், நல்லாயிருக்கும். மசாலாலாம் சேர்ந்தால் தான் பிரியாணிலேருந்து நம்ம அந்த நல்லி எலும்பு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி புதினாலாம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அந்த மசாலாலாம் போய் பிடிக்கட்டும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். 3 டம்ளர் அரிசி, சீரக சம்பா அரிசி தான் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். அந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதை மைனஸ் பண்ணிக்குவாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உப்பு காரம்லாம் அந்த தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உப்பு காரம்லாம் தெரியும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தயிர் சேர்க்கலாம், எலுமிச்சம்பழம்லாம் சேர்க்கலாம். அது நான் வந்து எப்பயாவது தான் சேர்ப்பேன். நான் சில சமயம் என்ன பண்ணுது, தயிர்லாம் சேர்த்தோம்னா நைட்டு சாப்பிடும்போது அந்த புளிச்ச மோர் வாசனை வந்துடுது. அதனால் நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன். எறா பிரியாணிக்கு சேர்ப்பேன், இதுக்கு கொஞ்சம் சேர்க்கறதில்ல. கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். நல்லா எல்லா பக்கமும் கிளறிக்கணும். சீரக சம்மான்றதால பயப்படாமல் கிளறலாம். பாசுமதியாக இருந்தால் உடஞ்சிரும், லேசாக தான் கிளறணும். பாருங்கள், இப்போ கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். தண்ணிலாம் இழுத்துருச்சு, நல்லா கரெக்டான பக்குவமாக வந்திருக்கு. தம்மில் வச்சா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் கொஞ்சம் அரிசியை நசுக்கி பாருங்கள். ரொம்ப வேகலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சு ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் ஊற்றி கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து மூடிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. தம்மில் வச்சா வேகிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இப்போ மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக நெய் போட்டு மேலே தடவி விட்ருங்க. அப்போ தான் மேல் பக்கம் காயாமல் இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன் ட்ரையாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை புதினாலாம் தூவிட்டு தம் வச்சிட வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து நான் வந்து நியூஸ் பேப்பர் தான் எப்பயுமே போடுவேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். வெறுமனே கல் மட்டும் வச்சுட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு சூப்பராக தான் இருந்துச்சு அது. இப்போ நம்ம மட்டன் தொக்கு பண்ணிடுவோம். அது தம்மில் இருக்கட்டும், அதுக்குள்ளே மட்டன் தொக்கு ரெடி ஆயிரும். எண்ணெய் ஊற்றி எப்பயும் போல் பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுடலாம். தொக்கு வைக்கிறது ஈஸி தானே, எப்பயும் பண்ணுறது தான். அது கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறேன் நான், அவ்வளோதான். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ஒரு 2 தக்காளி மிக்சியில் நான் இந்த மாதிரி அரைச்சி தான் போட்டேன். நான் அரைச்சி போடும்போது டக்குன்னு தொக்கு மாதிரி ரெடி ஆகிடுது. நம்மளுக்கு மசாலா ரெடி ஆகிடுது, சூப்பராக இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். அது வந்து 1/2 கிலோ மட்டன், அதுக்கு தகுந்த மாதிரி போடுறேன். 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்து கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன் போடுறேன். இது வந்து மட்டன் மசாலா தான், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிடுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகணும். நம்ம பொடியெலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை மணமெல்லாம் மாறி நல்லா எண்ணெய் மிதந்து வரும். அந்த சமயத்தில் நம்ம மட்டனை சேர்த்துடலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம மட்டன்லாம் சேர்த்து கிளறிக்கலாம். வேக வச்சு வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலுமே மட்டனை மட்டும் வேக வச்சு வச்சுக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. நல்லா கலந்து விட்டு மூடிக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் சேர்த்தேன், அது நான் வீடியோவில் கட் ஆகிடுச்சி. ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா இந்த மாதிரி செவக்க வெந்ததுக்கப்புறம் மல்லித்தழைலாம் தூவிட்டு இறக்கிடுங்க. மட்டன் தொக்கு சூப்பராக ரெடி. இப்போ அடுத்தது bread halva பண்ணிக்கலாம். எப்பயுமே ஒரு என்வி செய்யும்போது ஒரு ஸ்வீட் பண்ணால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சன்ஃப்ளவர் ஆயிலில் கோல்டு வின்னர் மாதிரி வாங்கிட்டு ப்ரெட்டை இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஓரத்தெல்லாம் கட் பண்ணல, அது வேறு வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்றதுக்காக நான் அப்படியே பொரித்து நான் அன்றைக்கி bread halva பண்ணுறேன். சில பேர் வந்து இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிடுவாங்க, நான் கட் பண்ணல. நீங்கள் வந்து வீட்டில் வந்து பாமாயில் இருக்குது அப்படின்ட்டு அதிலெல்லாம் பொரிச்சிடாதீங்க. எனக்கா பாமாயில் வந்து நம்ம செஞ்சதுக்கப்புறம் அந்த நெய் மாதிரி மிதக்குது. நம்மளோட அல்வா கிண்டுனாலும் இந்த மாதிரி bread halva பண்ணாலும் அப்படி நெய் மாதிரி மிதக்குது. குலோப் ஜாமுன்லாம் ஒரு தடவை பண்ணிட்டேன், மேலே பார்த்தா நெய் மாதிரி ஆயிடுச்சு குழ குழன்னு. அதனால் அது பாமாயில் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துறாதீங்க, நல்லா பபுள் மாதிரி வந்ததுக்கு உடனேவே நம்ம எடுத்து வச்சிடணும் ஒரு பிளேட்டில். காய்ச்சி வச்சுருக்கேன், பால் சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். இப்போ இந்த நெய்லேயே அந்த பாலை ஊற்றி விட்டுடலாம். பச்சை பால் இல்லைங்க, காய்ச்சி வச்சுருக்கேன், சூடாக குக்கரில் இருக்குது, அதை தான் இப்போ ஊற்ற போகிறேன். காய்ச்சின பாலை ஒரு 1/2 லிட்டர்கிட்ட ஊற்றிட்டேன் நான். ஒரு 10 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு ஒரு 1/2 லிட்டர் பால். பால் கொதிச்சே ரெடியாக இருக்கிறதால நான் வறுத்து வச்ச ப்ரெட்டை அதில் போட்டிருக்கேன். போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. நான் மசிச்சு விடுறதுனால விட்டுக்கோங்க. சுத்தமாக மசிக்கிறது கூட நல்லாயிருக்கும். நான் வந்து லைட்டாக தான் மசிச்சிருக்கேன், 1 2 இருக்கட்டுமே, எடுத்து சாப்பிட நல்லாயிருக்குன்ட்டு. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு ஒரு 150 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன் நான். அது நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்வீட் கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு இது. அவசர அவசரமாக செய்கிறதால அளவு கப்புலலாம் நான் போடலை, கையளவாக நான் பேசாமல் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சமைக்கிறப்ப டக்கு டக்குன்னு எடுத்து ஒரு டப்பாலேருந்து சர்க்கரை போடுறது, மிளகா பொடி போடுறது வசதியாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். 2-3 ஏலக்காய் இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் போட்டு கிளறி விட்டிங்கன்னாக்கா bread halva சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுது பாருங்கள். நம்மளுக்கு ப்ரெட் இருந்தாலே பசங்களுக்கு நம்ம ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். இனிமேல் லீவ் வேறு வந்துருச்சு, நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் செய்ய கற்றுக்கணும். அருமையான நல்லி பிரியாணி ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருந்துச்சுங்க, நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட் ஹல்வாவும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. ஒரு ரைத்தா மட்டும் போட்டேன். அவ்வளோதாங்க லஞ்சு. சூப்பராக இருந்துச்சு அந்த ரெசிபி. எப்படி இருந்துச்சு மட்டன் பிரியாணி, மட்டன் தொக்கு, பிரெட் ஹல்வாலாம் எப்படி இருந்துச்சு? செம்ம சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ சிம்பிளாக செஞ்சிட்டோம், டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லிலாம் சூப்பராக வெந்திருந்தது. அது மாதிரி இந்த மட்டன்லாம் சூப்பராக சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. மட்டன் தொக்கு பாருங்கள், நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக போட்டுறாதீங்க, கறி பிரிஞ்சிரும். ஒரு விசில் ஹையில் வைக்கணும், அப்புறம் 3 விசில் வந்து சிம்மில் வைக்கணும். ரொம்ப குட்டி ஆடாக இருந்துச்சுன்னா 2 விசில் வச்சுட்டு எடுத்துட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் வேணா வைங்க. நிறைய விசில் வச்சுட்டு வச்சுங்க, அப்படியே பிரிஞ்சு போய்டும் கறி. அதெல்லாம் சாஃப்டாக வேக வச்சு கரெக்டாக செய்யணும். மட்டன் தொக்கும் சூப்பராக இருந்துச்சு, மட்டன் பிரியாணியும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி இதுக்கு காம்பினேஷன் bread halva செம்மையாக இருந்தது, ரைத்தாவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.